விசுவாசம் என்னில் கீழ்ப்படிதலை எப்படி கொண்டு வருகிறது அப்படின்னு பார்த்தா 3 முக்கியமான குறிப்புகளை சொல்லி இந்த ஆராதனை செய்தியை நிறைவு செய்யலாம். நம்பர் 1, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய பலி மரணம். அது முதலாவது என்ன செய்யுதுன்னா, இது நாள் வரைக்கும் நான் தேவனுக்கு விரோதமாய் செய்த எல்லா பாவத்திற்கும் தக்க தண்டனையை அது ஏற்றுக்கொள்ளுகிறது, எனக்கு முழுமையான விடுதலையை தருகிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய பலி மரணம் எல்லாவற்றுக்கும் போதுமானதாக என்னில் தேவ நீதியை கொண்டு வரக்கூடியதா இருக்கிறது. என்னை தேவனுடைய பிள்ளையாய் மாற்றுகிறது. நான் தேவனுக்கு உகந்தவனாய், நான் தேவனால் ஏற்புடையவனாய் மாறி இருக்கிறேன். அதை வேதம் பேசுகிறது. நம்பர் 1. நம்பர் 2, இந்த விசுவாசம் எனக்குள் பரிசுத்த ஆவியானவரை கொண்டு வருகிறது, ஹோலி ஸ்பிரிட். இதுக்கு முன்னாடி ஏன் நியாயப்பிரமாணத்தினால என்னை வழி நடத்த முடியல தெரியுங்களா? நான் மாம்சத்தில பலவீனமாய் இருக்கிறேன், பாவம் எனக்குள் வாசம் பண்ணுகிறது. இப்ப அதே மனுஷன்தான், ஆனா இப்ப கூட யாரு வந்துட்டா? பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் வந்திருக்கிறார். எனக்கு லாங்குவேஜ் தெரியல, ஒருத்தர் ஜப்பான் மொழியில பேசுனா எனக்கு எப்படி தெரியும்? இப்ப எப்படி தெரியும்னா பக்கத்துல ஒரு டிரான்ஸ்லேட்டர் வந்துட்டாரு. இவர் இப்ப என்ன பண்றாருன்னா, அவங்க என்ன சொன்னாங்கிறத டிரான்ஸ்லேட் பண்ணி சொன்ன உடனே நாம என்ன செய்வோம்? Right, okay. அப்ப எனக்கு உதவி செய்வதற்கு ஒரு தேற்றரவாளன் வந்து விட்டார். இப்ப நீங்க எல்லாருமே ஒரு தேற்றரவாளனோடு இருக்கிறீங்க. நீங்க ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள். உங்களுக்குள்ள யார் இருக்கிறா? பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். நீங்கள் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் இருக்கிறீங்கன்னு வசனம் சொல்லுதா இல்லையா? நிறைய பேருக்கு அபிஷேகத்தை பற்றி ஒரு குழப்பம் இருக்கிறது. இப்ப போயிட்டு எனக்கு அபிஷேகம் கொடுங்க, அபிஷேகம் கொடுங்க நிறைய இடத்துல நாம ஜெபித்து கொண்டிருக்கிறோம், கேட்கிறோம், ஊழியர்களை தேடி போய் கொண்டிருக்கிறோம். பிளீஸ் அப்படிலாம் போகாதீங்க. அவராலே பெற்ற அபிஷேகத்தில் யார் இருக்கிறா? நாம இருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் நீங்கள் இருந்தால் கிறிஸ்துவினுடைய அபிஷேகம் யார் இடத்துல இருக்கு? உங்ககிட்ட இருக்கு. இப்ப போயிட்டு எங்களை அபிஷேகம் ஆண்டவரே, அபிஷேகம் ஆண்டவரே, புதுசா எப்படி அபிஷேகிப்பார் ஆண்டவர்? கொஞ்சம் நம்ம தியாலஜிக்கலா பிரேயர் பண்ணணும், தியாலஜிக்கலா சிந்திக்கணும். ஏற்கனவே நீங்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறீங்க? அபிஷேகம் பண்ணப்பட்டு இருக்கிறீர்கள். You are anointed one. இல்லைன்னா தான் நீங்க போய் கேட்கணும். உங்களுக்கு அபிஷேகம் இல்லைன்னா பரிசுத்த ஆவியானவரே இல்லைன்னு அர்த்தம் உங்ககிட்ட. ஏன்னா 2 கொரிந்தியர் 1:21 படி கிறிஸ்து பெற்ற அபிஷேகத்தை நாம் பெற்றிருக்கிறோம். நமக்குன்னு தனியா ஒரு அபிஷேகத்தை வேதம் பேசவில்லை. எப்ப உங்களை கிறிஸ்துவுக்குள் ஆண்டவர் வைத்தார்? நீங்க எப்ப கிறிஸ்துவுக்குள்ள போனீங்க? எப்ப நீங்க அவரை ஏற்றுக்கொண்டீங்களோ அந்த நிமிஷமே நீங்க கிறிஸ்துவுக்குள் போயிட்டீங்க. அப்ப கிறிஸ்துவுக்குள் போகும் பொழுது அந்த அபிஷேகத்தை நாம் என்ன செய்கிறோம்? பெற்றுக்கொள்கிறோம். கிறிஸ்துன்னு சொன்னாலே என்னது? அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அவருடைய சரீரத்திற்குள்ளானவர்களாய் நாம் எப்பொழுது மாறுகிறோம்? அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவரை விசுவாசிக்கும் போது. ஆகவேதான் வேதம் பல இடங்களிலே நீங்கள் அபிஷேகத்திற்காக காத்திருங்கள், அபிஷேகத்துக்காக ஜெபிங்க, எங்கேயாவது போங்க அப்படின்லாம் சொல்லலை. ஸோ நீங்க எப்ப இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டீங்களோ அந்த நிமிஷமே உங்களுக்குள்ள அபிஷேகம் இருக்கிறது. சரி, விஷயத்துக்கு வருகிறேன். விசுவாசத்தினாலே நாம் எப்படி நீதியை நடைப்பிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்பர் 1, இயேசு கிறிஸ்துவினுடைய பலி மரணம் என்னுடைய பாவங்களை மன்னிக்கிறது, என்னுடைய நரக ஆக்கினையை நீக்குகிறது, என்னை தேவனுடைய பிள்ளையாய் மாற்றியது. நான் நீதிமான் என்று அறிக்கையிட அந்த விசுவாசம் எனக்கு போதுமானதாய் இருக்கிறது. நம்பர் 2, நான் பரிசுத்த ஆவியானவரை விசுவாசத்தினாலே என்ன செய்கிறேன்? பெற்றுக்கொண்டேன். இந்த பரிசுத்த ஆவியானவர் எனக்கு எல்லா விதத்திலும் கீழ்ப்படிய என்ன செய்கிறார்? உதவுகிறார். நம்பர் 3, விசுவாசம்னு சொன்னாலே அதுக்கு ஈக்குவல் டு போட்டீங்கன்னா கீழ்ப்படிதல்னு அர்த்தம். நீங்க ஏதாவது ஒண்ணுக்கு கீழ்ப்படியணும்னா அதுக்கு நீங்க நம்பணும், சரியா? இப்ப பாத்தீங்கன்னா கரண்ட்ல எல்லாம் நம்ம போய் என்ன செய்ய மாட்டோம்? கை வைக்க மாட்டோம். எனக்கு நல்லா தெரியும், கை வச்சா நம்ம என்ன பண்ணிடுவோம்? செத்து போயிருவோம்னு தெரியும். மேல மாடியிலிருந்து கீழே குதிக்க மாட்டோம். குதிச்சு இதுக்கு முன்னாடி பாத்திரமா? இல்ல, நமக்கு நல்லா நம்புறோம், குதிச்சா என்ன ஆயிருவோம்? செத்து போயிருவோம்னு தெளிவாய் நம்புகிறோம். ஆனா நம்ம குதிச்சது இல்ல. தீய மேல பொருத்திக்கிட்டா செத்து போயிருவோம்னு தெளிவாய் நம்புகிறோம். ஆனா நாம அதுக்கு முன்னாடி தீ என்ன பண்ணல? பொருத்தல. ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாய் நம்புனீங்கன்னா அதை என்ன பண்ணுவீங்க? செய்வீங்க. பாவம் செய்தால் தேவன் துக்கப்படுவார், நம்புறீங்களா? அப்புறம் ஏன் செய்யறோம்? உண்மை என்ன தெரியுங்களா? அறகுறையா நம்புறோம். திட்டமும் தெளிவுமான ஒரு நம்பிக்கை இல்லை. பாவம் செய்தால் தேவன் வருத்தப்படுவார், துக்கப்படுவார். சில வேளைகளில் என்ன என்னவும் செய்வார், சிட்சிக்கவும் செய்வார். அந்த பயம், அந்த நம்பிக்கை எனக்கு அந்த அளவுக்கு இல்லை. அதான் உண்மை. சரி பரவாயில்ல, அப்படியெல்லாம் அவர் என்ன செய்ய மாட்டாரு, உடனடியா தண்டிக்க மாட்டாரு, அப்படியே லைட்டா விட்டுருவாரு. இப்படிப்பட்ட அப்படியே எண்ணங்கள் இருக்கிறது தான், அந்த நம்பிக்கை தான் என்னை இந்த மாதிரி தப்பு செய்ய வைக்குது. சோ விசுவாசம் தான் என்னை எல்லாவித கீழ்ப்படிதலிலும் நடத்தும். ஒரு விஷயத்தை நான் நம்புகிறேன் என்று சொன்னால் அதற்கு நான் என்ன செய்வேன்? கீழ்ப்படிவேன். ஆகவேதான் தேவன் விசுவாசம் என்கிற ஒன்றை வைக்கிறார். ஆதி மனிதன் ஏன் பாவம் செய்தான்? அவன் அதை நம்பவில்லை. ஆண்டவர் சொன்ன ரெண்டு விஷயத்தை நம்பவில்லை. இந்த பழத்தை புசித்தால் நீங்க என்ன செய்வீங்க? சாகவே சாவீர்கள் என்று சொன்ன அதையும் நம்பவில்லை. தேவன் எப்பொழுதும் உண்மைதான் பேசுவார் என்பதையும் அவன் நம்பவில்லை. அதான உண்மை. தேவன் உண்மையைத்தான் பேசுவார், அவரால் பொய் பேச முடியாது, அதையும் அவன் நம்பவில்லை. இதை சாப்பிட்டா செத்து போயிருவாங்கிறதையும் நம்பல. அந்த நம்பாத அந்த ஒரு காரியம்தான் அவனுக்குள்ள அது தெளிவான நம்பிக்கையா இருந்திருந்தால் அவன் பயந்து ஓடி இருப்பான். சோ அங்கு அவிசுவாசம் தான் அவனுடைய கீழ்ப்படியாமைக்கு காரணமா இருக்கிறது. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் விசுவாசமா இல்லாமல் தேவனுக்கு பிரியமா. நாம் அதை எப்படி பார்த்துட்டோம்னா, அப்படி நம்பணும் போல் இருக்கு, அவரை நம்பிக்கிட்டே இருந்தா அவர் வந்து பிரியமா இருப்பார் போல் இருக்கு. அந்த அர்த்தத்தில் அது சொல்லல.
நீங்கள் அவிசுவாசமா இருந்தீங்கன்னா அவருடைய எந்த வார்த்தைக்கு என்ன செய்ய முடியாது? கீழ்ப்படிய முடியாது. ஆகவேதான் தேவன் சொல்லுகிறார், நீங்கள் நம்பிக்கை விசுவாசித்தால் மட்டும்தான் என்னை என்ன செய்ய முடியும், எனக்கு பிரியமா நீங்க நடக்க முடியும், உங்களில் நான் பிரியப்பட முடியும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருக்க முடியாது. தேவனை 100% நம்புனா அதை ஒரு செயலாய் நாம் செயல்முறைப்படுத்துவோம், காண்பிப்போம். இன்றைக்கு இருக்க விசுவாசம் எதை விசுவாசம் சொல்லுதுன்னா, சும்மா கேளு, தேவனிடத்துல கேளு, வருதோ வரலையோ நீ என்ன செய், கேள். அதைத்தான் நாம் விசுவாசமாய் வைத்திருக்கிறோம். விசுவாசம் என்பது கேட்பதில் அல்ல, கீழ்ப்படிவதில் இருக்கிறது. விசுவாசம் என்னும் நடைமுறை வாழ்க்கையில் இருக்கிறது. விசுவாசம் செயல்முறைப்படுத்துவதில் இருக்கிறது. சரி, இதுக்கும் ஆராதனைக்கும் என்ன சம்பந்தம்? கீழ்ப்படிதல் இல்லாமல் தேவனை என்ன செய்ய முடியாது? ஆராதிக்க முடியாது. விசுவாசம் இல்லாமல் கீழ்ப்படிய முடியாது. A perfect faith produce perfect worship. ஏன்? Because perfect faith produce perfect obedience. சரியான விசுவாசமே சரியான கீழ்ப்படிதல் என்ன செய்யும்? கொண்டு வரும்.